இப்போ இது நாள் வரைக்கும் நாங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா, தாட்லெஸ் ஸ்டேட்டு தான் ஞானி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா thought வந்து போய்கிட்டு இருக்கலாம், இருந்தாலும் நம்ம இப்போ அகத்தில் சைலண்ட்டாக இருந்துக்கிட்டு புறத்தில் வந்து நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், இன்னும் பக்கத்தில். ஆ ம்
இப்போ இது இப்போ இப்போ ஞானம் அடைந்தவர்களாக இருந்தாலும் அந்த thought வந்துக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் தப்பு இல்லைங்கிறீங்களா இங்கே?
அதாவது தாட்டே இல்லைன்னா உங்களுக்கு கான்சியஸ்னஸ்ஸே இருக்காது.
சரிங்க.
உங்களுக்கு கான் நீங்கள் இருக்கிற உணர்வு இருக்கிறதுனாலே உண்மையிலே என்னன்னு சொன்னால் உள்ள உணர்வு நிலைன்ட்டு ஒன்று இருக்குது. அதான் அவேர்னஸ் அல்லது ஆன்மானிட்டெல்லாம் சொல்கிறோம்.
ம்.
அது வந்து மெமரி மூலமாக வெளிப்படும் பொழுது தான் thought ஃபார்மில் தான் வெளிப்படுது.
சரிங்க.
தாட்டு தான் மைண்டு, மைண்டு வேறு தாட்டு வேறு கிடையாது. thought இல்லைன்னா மைண்டே கிடையாது. அந்த மைண்டு எப்போ வெளிப்படுதுன்னு சொன்னால் அது எப்பவுமே வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது.
அதான்.
நமக்கு கான்சியஸ்னஸ் இருக்கிற வரைக்கும் thought இருந்துகிட்டு இருக்குது, மைண்டு இருந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதனால் அது இல்லாமல் நேரமே இருக்காது. நீங்கள் நல்லா உங்களை மறந்து தூங்கும்போது மட்டும்தான் thought இருக்காது, மற்ற நேரங்கள்லாம் thought இருந்துகிட்டு இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
மற்றபடி இல்லைனாலும் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. இப்போ நல்லா நல்ல தூக்கத்துலேயும் கூட ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, பாடி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அன்கான்சியஸாக இருந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கோம். கான்சியஸ்னஸ்க்கு வரும்பொழுது தான் உங்களுக்கு thought இருக்கிறதே தெரியும். அது அப்போ thought இருந்ததுனாலே உங்களுக்கு கான்சியஸ்னஸ் வந்துடும். அது thought இல்லாத நேரமே கிடையாது.
சரி சரி.
ஒரு தாட்லெஸ் ஸ்டேட்டுன்னு சொல்லி சும்மா கற்பனையாக சொல்கிறது என்னன்னு சொன்னால், தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாங்கிறதுக்காக தாட்டை கடந்தது ஒன்று இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ சரி சரி.
நீங்கள் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதுங்கிறதுக்காக தாட்டை விடையும் கடந்தது ஆன்மான்னுட்டு சொல்லி ஆன்மா நம்ம ஃபீல் பண்ணவே முடியாது. ஆனால் ஆன்மா தான் தாட்டுக்கு தாட்டுக்கும் காரணமானது, மனசுக்கு காரணமானதுலாம் ஆன்மா தான். இந்த மின்சாரம் தான் வந்து எல்லா கருவிகளையும் இயக்குது.
ஆமாங்க.
குளிராக வர்றது, வெப்பமாக வர்றது, ஒளிச்சு வெளிச்சமாக வர்றது எல்லாமே வந்து கரண்ட்டு தான். ஆனால் எந்த வெளிச்சத்தினாலேயும் எந்த வெப்ப அந்த டெம்பரேச்சர்னாலேயே நம்ம மின்சாரத்தை கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாங்க. ம்.
அது எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்து இயக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி மனசுக்கும் ஆதாரமாக ஆன்மா தான் இருக்குது, தாட்டுக்கும் ஆதாரமாக ஆன்மா தான் இருக்குது. ஆன்மாவை தனியாகவும் இருக்குது, ஆனால் அது நமக்கு யாருக்குமே தெரியாது. நம்ம எது தெரிஞ்சாலும் தாட்டு மூலமாக தான் தெரிய முடியும், மனசு மூலமாக தான் தெரிய முடியும்.
ஆமாங்க.
அது அன்கான்சியஸ் லெவலில் செயல்படுது.
ஓகே.
அதனால் கான்சியஸ் வச்சு அன்கான்சியஸை நம்ம ஃபீல் பண்ண முடியாது.
சரிங்க.
அதனால் அது வந்து இருந்தாலும் என்னென்னு சொல்லி சொன்னால் தாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாங்கிறதுக்காக தாட்டுக்கு ஆதாரமான ஒன்று இருக்குங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு அந்த காலத்து அணுகுமுறை அப்படி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க.